நம்ம இந்த இந்திய படங்கள் எல்லாம் பார்ப்போம், பல்லவி டீச்சர், மலர் டீச்சர், அந்த மாதிரி இனி எங்கட பாடசாலைகள்லையும் இந்தியாவை சேர்ந்த சில ஆசிரியர்கள் வந்து படிப்பிச்சா இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்பயே எனக்கு கற்பனை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனா என்ன, நாங்க தான் ஸ்கூல்ல படிச்சு முடிச்சிட்டோமேன்னு சொல்லி கவலையா இருக்குது. என்னன்னு சொன்னா, இன்னைக்கு பாராளுமன்றத்துல பாராளுமன்ற உறுப்பினரான ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு விடயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இன்றைக்கு கல்வி குறித்த அந்த குழுநிலை விவாதத்தின் போது அவர் சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னா, தங்களுடைய காலத்துல வந்துட்டு இந்த தமிழ் மொழி மூலமான ஆசிரியர்களினுடைய பற்றாக்குறை காரணமாக தாங்கள் இந்தியாவிலிருந்து தமிழ் மொழி மூலமான ஆசிரியர்களை இலங்கைக்கு அழைத்து வந்து பாடசாலைகள்ல அந்த வெற்றிடங்களை நிரப்புறதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்ததாகவும், தற்போது இருக்கிற இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் இந்த ஆசிரியர் துறையில நிலவுற அந்த வெற்றிடங்களை நிரப்புறதுக்காக இந்தியாவிலிருந்து ஆசிரியர்கள் அழைத்து வரணும் அப்படின்ற ஒரு கருத்தை இன்றைய தினம் அவர் பாராளுமன்றத்துல சொல்லியிருக்கிறார். அவர் நிறைய விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, ஆஹ் இலவச கல்வியினுடைய தந்தையாக சொல்லப்படுகின்ற சி டபிள்யூ டபிள்யூ கண்ணங்கரா அவர்களுடைய அந்த இலவச கல்வியினுடைய முக்கியத்துவம், அது எப்படி அதுல பரிணாமம் இவ்வளவு இவ்வளவு பாடசாலைகள் இருக்குது எப்படி அப்படின்னு சொல்லி பெரிய டேட்டாவோட அவர் பேசியிருக்கிறாரு. உண்மைக்குமே பேசும்போது நல்லா இருக்குது. ஆனா அவர் சொன்ன விஷயத்த, அவர் ஒரு விஷயத்த மறந்துட்டு அந்த இடத்துல பேசினதுதான் உண்மைக்குமே கொஞ்சம் வேடிக்கையாக இருக்குது. இலங்கையில பட்டதாரிகள் நிறைய பேர் வந்துட்டு வேலை இல்லாம இருக்கிறாங்க. அப்படி எங்களுடைய நாட்டில நாங்க வளத்தை வச்சுக்கொண்டு என்னத்துக்காக இன்னும் ஒரு நாட்டில இருந்து ஆஹ் ஆட்களை இங்க கொண்டு வந்து கல்வியை நாங்க போதிக்கணும் அப்படின்றது எனக்கு புரியல. என்னன்னு சொன்னா, எங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டம் தரமான ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் அப்படின்னு நாங்க தான் சொல்லுறோம். இலவச கல்வியின் மூலமாக எல்லாருக்கும் பாடசாலை கல்வி, பல்கலைக்கழக கல்வியை நாங்க தான் உறுதிப்படுத்துறோம் அப்படின்னு சொல்றோம். அப்படி இருக்கும் போது இன்னும் ஒரு நாட்டிலிருந்து இலங்கைக்கு ஆசிரியர்களை கொண்டு வந்து கல்வி நடவடிக்கைகளை நாங்க மேற்கொள்கின்ற போது எங்களுடைய கல்வித்தரத்தை நாங்களே ஒரு கேள்வி கேட்கிற மாதிரியான ஒரு செயற்பாடாகத்தான் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த முன்மொழிவு எப்படி நடைமுறைப்படுத்துவாங்களான்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பு குறையத்தான் இருந்தாலும் இப்படி ஒரு விஷயம் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நடந்தது அப்படின்றத சொல்றதுக்காகத்தான் இந்த ஒரு காணொலி. எனவே பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய இந்த கருத்து சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கும் பல்லவி டீச்சர் இல்லாட்டி மலர் டீச்சர் மாதிரி டீச்சர்ஸ் இந்தியாவில இருந்தான் வேணுமா, இல்ல எங்க நாட்டிலேயே நல்ல டீச்சர்ஸ் இருக்காங்க அவங்கள வச்சு கல்வித்துறையை மேம்படுத்தணுமா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க.